ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆகஸ்ட் இருபத்தைந்து. அர்ச் லூயிஸ் அரசர் கி பி ஆயிரத்து இருநூற்று எழுபது. ஞானப்பிரகாசியார் என்றழைக்கப்படும் லூயிஸ் பிரான்ஸ் தேசத்து அரசர்களில் சிறந்த அரசராக ஜோதியுள்ள சுக்கிரனைப் போல் பிரகாசித்தார். இவருடைய பக்தியுள்ள தாயார் இவரை தெய்வ பயத்திலும் விசுவாசத்திலும் வளர்த்து, அவர் ஒரு சாவான பாவத்தை கட்டிக்கொள்வதை தான் பார்ப்பதை விட அவர் சாவதை பார்க்க விரும்புவதாக கூறுவாள். இவர் தேவதாயார் மீது அதிக பக்தி வைத்து சனிக்கிழமைகளில் ஒரு சந்தி பிடிப்பார். நாள்தோறும் இரண்டு திவ்ய பலிப்பூசைகளைக் கண்டு குருக்கள் ஜபிக்கும் கட்டளை ஜபங்களை தாமும் இரு குருமாருடன் ஜபிப்பார். தம்மை அடக்கி ஒருத்து முள் ஒட்டியானத்தை தரிப்பார். தேசத்திற்கு அவசியமான சட்டங்களை ஏற்படுத்தி, ஒருவனும் அநியாய வட்டி வாங்கக்கூடாதென்றும் தேவதூஷணம் கூறக்கூடாதென்றும் கட்டளையிட்டு, அவற்றை மீறினவர்களை நீதியுடன் தண்டிப்பார். ஏழை எளியவர்கள் மீதும் விதவைகள் அனாதைப் பிள்ளைகள் மீதும் இரக்கம் காட்டி அவர்களை பாதுகாப்பார். இந்த அர்ச்சியசிஷ்ட இராஜா பதித மதத்தை தமது தேசத்தினின்று விரட்டி பாப்பரசருக்கு விரோதமாக இருந்த அரசர்களை சமாதானப்படுத்தினார். சத்திய வேதத்தை பரப்புவதற்காக சர்வ பிரயாசையும் பட்டு அநேக தேவாலயங்களையும் மடங்களையும் கட்டுவித்தார். துலுக்கருடைய ஆளுகைக்குட்பட்டிருந்த திருத்தலங்களை மீட்கும்படி படையெடுத்தபோது இவருக்கு ஜெயமுண்டானபோதிலும் இவர் விரோதிகள் கையில் அகப்பட்டு மீட்கப்பட்டார். மறுபடியும் படையெடுத்த காலத்தில் இவருக்கு விஷகாய்ச்சல் உண்டாகி தேவதிரவிய அனுமானங்களை மகா பக்தி விசுவாசத்துடன் பெற்று அர்ச்சியசிஷ்டவராய் மரித்து உலக முடிக்கு பதிலாக மோட்ச முடியை பெறப் பாக்கியம் பெற்றார். யோசனை: பெற்றோரே, உங்கள் பிள்ளைகளுக்கு உணவு உடை அளிப்பதுடன் அவர்கள் பாவ வழியை விட்டு புண்ணிய வழியில் நடப்பதற்கு நல்ல புத்தியாகிய ஞானப்பாலை அவர்களுக்கு ஊட்டக்கடவீர்களாக.
நற்கருணை நாதரே என் தெய்வமே, நலம் பல தருபவரே. உன் பதம் வருகின்றேன் என் இயேசுவே, உம்மை வெளிப்படுத்தும். நற்கருணை நாதரே என் தெய்வமே, நலம் பல தருபவரே. உன் பதம் வருகின்றேன் என் இயேசுவே, உம்மை வெளிப்படுத்தும். வாழ்த்துவதற்கும் போற்றுவதற்கும் உரியவர் நீரன்றோ. வாழ்த்துவதற்கும் போற்றுவதற்கும் உரியவர் நீரன்றோ. நற்கருணை நாதரே என் தெய்வமே, நலம் பல தருபவரே. உன் பதம் வருகின்றேன் என் இயேசுவே, உம்மை வெளிப்படுத்தும். சுமையோடு வந்த என்னையும் சுமைகளை இறக்க உதவினீரே. சுமையோடு வந்த என்னையும் சுமைகளை இறக்க உதவினீரே. வாழ்த்துவதற்கும் போற்றுவதற்கும் உரியவர் நீரன்றோ. வாழ்த்துவதற்கும் போற்றுவதற்கும் உரியவர் நீரன்றோ. நற்கருணை நாதரே என் தெய்வமே, நலம் பல தருபவரே. உன் பதம் வருகின்றேன் என் இயேசுவே, உம்மை வெளிப்படுத்தும்.
கவலைகளோடு வந்த என்னையும் கருணை கொண்டு பார்த்தீரே. கவலைகளோடு வந்த என்னையும் கருணை கொண்டு பார்த்தீரே. வாழ்த்துவதற்கும் போற்றுவதற்கும் உரியவர் நீரன்றோ. வாழ்த்துவதற்கும் போற்றுவதற்கும் உரியவர் நீரன்றோ. நற்கருணை நாதரே என் தெய்வமே, நலம் பல தருபவரே. உன் பதம் வருகின்றேன் என் இயேசுவே, உம்மை வெளிப்படுத்தும். நோயோடு வந்த எனக்கு நீர் நொடி பொழுதில் சுகம் தந்தீரே. நோயோடு வந்த எனக்கு நீர் நொடி பொழுதில் சுகம் தந்தீரே. வாழ்த்துவதற்கும் போற்றுவதற்கும் உரியவர் நீரன்றோ. வாழ்த்துவதற்கும் போற்றுவதற்கும் உரியவர் நீரன்றோ. நற்கருணை நாதரே என் தெய்வமே, நலம் பல தருபவரே. உன் பதம் வருகின்றேன் என் இயேசுவே, உம்மை வெளிப்படுத்தும்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.